Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மூன்று தினங்கள் எதுக்குங்க? விஜய் அவர்கள் நடத்தும் மாநாட்டிற்கு இன்னும் வெறும் 3 தினங்கள் இருக்கு. வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார், டிவிகே கட்சி தலைவர், இப்படி நிறைய பல பட்டங்களை தாங்கி கொண்டிருக்கும் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் நடத்தும் மதுரை மாநாட்டுக்கு இப்பவே பாருங்க எதிர்பார்ப்பு அதிகப்படியாக எகிரி இருக்கு அப்படின்ட்டு வேற யாரும் சொல்ல, அந்த கட்சிக்குள்ள இருக்கவங்க தான் சொல்றாங்க.
கழக தொண்டர்கள் அனைவருமே ஒழுங்கையும் பாதுகாப்பையும் ராணுவ கட்டுப்பாட்டோடு கடைபிடிக்க வேண்டும் எனவும், தமிழக வெற்றிக் கழகம் தகுதியும் பொறுப்பும் மிக்க ஒரு அரசியல் பேரியக்கம் என்பதை நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் காட்ட வேண்டியது தலையாய கடமை என அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இருக்கட்டும் இருக்கட்டும், எதிர்பார்ப்பு எகிரட்டும், தப்பு கிடையாது. நடத்த இருக்கும் மதுரை மாநாட்டில் சொதப்ப கூடாதுன்ட்டு, இதற்கு முன்பாக நடந்த மாதிரி மாநாட்டில் சொதப்ப கூடாதுன்ட்டு எக்கச்சக்கமான பாதுகாப்பு ஏற்பாடுகள், முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள். முக்கியமா பாருங்க, வாட்டர் டேங்க் தண்ணி, இதற்கு முன்பாக மாநாட்டில் நடந்த அந்த தண்ணீர் பிரச்சனை வரக்கூடாதுன்ட்டு நிறைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குன்ட்டு இப்ப பில்டப் பண்றாங்க. சரி, நடத்த போற மாநாட்டில் எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்ட்டு முன்னாடியே பார்த்து பார்த்து செய்யற வேலையெல்லாம் கூட ஒரு ஓரமா செஞ்சுட்டு போட்டோம், அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் இதற்கு முன்பாக கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் டிவிகே கட்சி ஆரம்பித்து நடத்தப்பட்ட முதல் மாநாட்டில் என்னென்ன அக்கிரம அநியாயம் நடந்தது, ஏன்னா அந்த இடத்துல நடந்ததை போல மீண்டும் நடக்கக்கூடாதுன்னு ரொம்ப பாதுகாப்பு ஏற்பாடு பண்றோம்னு சொல்றாங்களே, என்ன என்ன இதற்கு முன்பாக கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட விஜய் மாநாட்டில் நடந்தது என்பதை ஒரு சின்ன பிளாஷ்பேக். ஆரம்பிக்கும் போதே பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி தான் ஆரம்பிச்சாரு விஜய் அவர்கள். பேசிய பேச்சில் இருந்தே தான் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து இந்த காணொலியை ஆரம்பிக்க போறோம், இந்த காணொலியை முடிக்கவும் போறோம். முதல்ல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், அதாவது பிறந்த உயிர்கள் அனைவரும் சமம், யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது, யாரும் கொஞ்சம் கம்மியானவங்களும் கிடையாது சொன்னார் இல்லைங்களா. முதல்ல இந்த காட்சியை பாருங்களேன். காணொலியில் நம்ம பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி ஏதோ ஒரு நாட்டில் நடந்த போர் நடந்த அந்த பகுதியை சுத்தி வாழும் மக்கள் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் கையேந்தி நிற்பதை போல தோணும். அதுதான் கிடையாது. விஜய் நடத்திய மாநாட்டு திடலில் கூடிய மக்கள் தண்ணீருக்காகவும் உணவுக்காகவும் கையேந்திய காட்சி தான் அது. ஆனால் அந்த காட்சியை பார்க்கும் பொழுது போர் மூலம் பாதிக்கப்பட்ட காசா மக்கள் அவதிப்படுகின்ற காட்சியை போல் தான் தெரிகிறது. இது தமிழ்நாட்டில் மாநாடு நடந்த இடத்துல கையேந்தி நிற்கிற காட்சி, தண்ணீருக்காக, மக்களுக்காக செய்கின்ற மகத்தான அரசியல்னு சொன்னாரு. மக்களுக்கான மகத்தான அரசியல்.
இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நம்ம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடி இருக்கும்.
எப்படிங்க இப்படிங்களா? சின்னவங்க பெரியவங்க, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற வித்தியாசம்லாம் நம்ம கட்சியில கிடையவே கிடையாது, எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாநாடு நடந்த இடத்திலேயே கொஞ்சமாவது மனுஷனை மனுஷனை மதிக்கிறாங்களா பாத்தீங்களா? வாட்டர் பாட்டில கையில கொடுக்கலாம், அத்தனை பேர் நிக்கிறாங்க வாட்டர் பாட்டில் கொடுக்கறதுக்காகவே. ஆனா பாருங்க, கையில கொடுக்காம தூக்கி தூக்கி போடுறாங்க பாருங்க. இந்தா புடி, வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ, நாங்களா உன்னை தேடி வந்தோம், நீங்க தானே மாநாடு நடக்கிறதுக்கு தேடி வந்தீங்க, தேடி வந்தா நீங்க தான் அனுபவிக்கணும், இந்தா வாங்கிக்கோ, புடி புடி, இருப்பா இருப்பா, ஏன் அவசரப்படுற அவசரப்படுற, போட்டு தானே இருக்கிறேன். ஒவ்வொருத்தரா கேட்சி புடிங்க, பிடிச்சவங்க மட்டும் குடிங்க, குடிக்காதவங்க வெயிட் பண்ணுங்க, பின்னாடி வருதுன்ற ரேஞ்சில் எப்படி தூக்கி அடிக்கிறாங்க பாத்தீங்களா? மக்களுக்காக செய்கின்ற அரசியல் தான் மகத்தான அரசியல். ரொம்ப நல்லா இருக்குது. இதோ இதுவும் தான். மாநாட்டுக்கு வரவங்க எல்லாருக்குமே எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் தண்ணீரில் இருந்து உணவில் இருந்து நடமாடும் கழிவறை வரைக்கும் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு. ஆனால் பாருங்க, மாநாட்டுக்கு வந்தவங்களுக்கு சரியான உணவு கூட கிடையாதுங்களாம். ஆங்காங்கே வழங்கப்படும் அந்த உணவு கூட யார் யார் தலைமையில விஜய் கட்சியோட நிர்வாகிகள் அந்தந்த பகுதி மக்களை கூட்டிட்டு வந்திருக்காங்களோ, கூட்டிட்டு வந்தவங்களுக்கு மட்டும் அவங்க தலைமையில அந்த கூட்டத்துக்கு மட்டும் ஏற்பாடு பண்ற உணவு இதெல்லாம். பொதுவாக கலந்து கொள்ள வந்தவங்களுக்கு பொதுவான உணவு மாநாட்டில் எதுவுமே அரேஞ்ச் பண்ணவே இல்லைங்களா. பிஸ்கெட் பாக்கெட்டை தவிர தண்ணி பாட்டில தான் மரியாதையா கையில கொடுக்க மாட்டாங்கன்னு பார்த்தா, குடிக்கிற வாட்டர் பாட்டில் சொல்றோம், மறுபடியும் வாட்டர் பாட்டில தான் மரியாதையா கையில கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னா, மாநாட்டுக்கு வரவங்க எல்லாருக்கும் தண்ணீர் பிரச்சனை இருக்கக்கூடாதுங்க. எத்தனையோ நூற்றுக்கணக்கான டேங்கு டேங்கா தண்ணி வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. ஆனா பாருங்க, டேங்கு தான் வச்சிருக்காங்க, அதுக்குள்ள தண்ணியே இல்லைங்களாமே. ஒரு கட்டத்துக்கு மேல தண்ணீர் தாகம் அதிகமானவங்க மயக்கடிச்சு கீழே விழுந்தது ஒரு பக்கம், மயக்கம் போட்டு கீழே விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக தண்ணீர் இல்லை என்பதற்காக நடமாடும் கழிவறை வச்சிருந்தாங்க இல்லைங்களா, அந்த கழிவறை பக்கத்துல அமைத்து வச்சிருக்கிற தண்ணி எல்லாம் குடிச்சிருக்காங்க புடிச்சி. மகத்தான அரசியல் யார் செய்யறாங்களோ அவங்க தான் உண்மையான தலைவன் சொன்னாங்க. அந்த மாதிரி உண்மையான தலைவன் நம்ம தான் சொல்லும் போது நம்மளை நம்பி வந்த மக்களை நம்ம தானே பாதுகாக்கணும். எங்க பாதுகாக்கிறோம்? ஒரு பக்கம் மாநாட்டுக்கு போற மக்கள் யாருமே பசியோட போகக்கூடாது, தாராளமாக தாராளமாக போதும் போதும்னு கேட்கிற அளவுக்கு உணவை ஏற்பாடு பண்ணிருக்கோம்னு விளம்பரப்படுத்தினாங்க. ஆனா பாருங்க, தேவைக்கு தேவையான உணவு கூட அந்த இடத்துல இல்லாம போச்சு. சரி, உணவு தான் இல்லைன்னு பார்த்தா சரியான தண்ணீரும் கிடையாதுங்களா. தண்ணீர் இல்லாமல் மயக்கம் போட்டு விழுறவங்க ஒரு பக்கம், இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வரவங்க வர வழியிலேயே ஒரு பக்கம் ட்ரெயின் விபத்து மூலமாக பலி, வாகன விபத்து மூலமாக பலி. அப்படி மீறி உள்ள வந்தவங்க மயக்கம் போட்டு விழுந்து அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதுக்குள்ளவே பாருங்க பலி. வெயில் கொடுமை தாங்காம சேர்ல ஒரு பக்கம் உட்காந்துருக்கிறாங்க, இன்னொரு வரிசையோட சேர் எல்லாத்தையும் எடுத்து மொத்த மொத்தமா தலையில கவுத்துனுக்குறாங்க. சூடு அதிகமா, வெயில் சூடு அதிகமா ஏற ஏற சேர் சூடு அதிகமாகிற பட்சத்துல தரையில போட்டு வச்சிருந்த தரை விரிப்பு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் கிழிச்சு தலைக்கு மேல போட்டுங்கிறாங்க பாருங்க. இவ்வளவு கொடுமைகளை தாங்கின்னு, பசி கொடுமை, தண்ணீர் தாக கொடுமை, வெயில் கொடுமை எல்லாத்தையும் தாங்கின்னு எதுக்காக நிக்கிறோம்? எல்லாம் எங்க தலைவர் விஜய் அவர்கள் பேச்சை கேட்கறதுக்காக தான் பேசினாரு. அப்படி பேசிய விஜய் அவர்களோட பேச்சில் அடுத்த கட்டம் என்பது மது ஒழிப்பு, போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதுன்ட்டு. ஆனா பாருங்க, இது எதுவுமே திரைப்படங்களில் அவர் அமைக்கின்ற காட்சிகள்லயே முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தானே இருக்காரு. கேட்டாக்கா சினிமாங்க, சினிமாவுக்கும் நிஜ வாழ்க்கைக்கு ஏங்க முடிச்சு போடுறீங்கன்னுவாங்க. அப்படிங்களா? போதை இல்லாத தமிழகம், மது ஒழிப்பு. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த விஜய் அவர்கள் ரசிகர்களோ அல்லது தொண்டர்களோ யாரா இருக்கட்டும், எல்லாருமே பாருங்க கையில என்னென்னத்தை வச்சிருக்காங்கன்ட்டு. எல்லாருமே பாருங்க எதை தேடி ஓடுறாங்க, எதை எதை அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி எடுத்துன்னு வந்துருக்காங்கன்ட்டு. மாநாடு நடக்கிற இடத்த சுத்தியும் சரி, மாநாடு நடக்கிற இடத்துக்குள்ளவும் சரி, மாநாடு இடத்தையும் தாண்டியும் சரி, எல்லாருமே பாருங்க அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வந்தவர்கள் பெரும்பாலானவங்க கையில பாட்டில் தான் வச்சிருக்கிறாங்க கையில. நீ சொன்னதுல ஏதாவது ஒன்னாவது கரெக்டாகுதாயான்ட்டு அந்த காமெடி காட்சியில வர டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. விஜய் அவர்கள் பேசிய விஷயத்திலையும் சரி, விஜய் அவர்கள் மாநாட்டில் போடப்பட்ட கண்டிஷன்ஸ் எதிலையுமே பாருங்க அந்த தொண்டர்கள் ஒத்து போகவே இல்லை. பாதுகாப்பு நலனை கருத்தில் கொண்டு மிக முக்கியமான ஒரு 15 விதமான பொருட்களை மாநாடு நடக்கிற இடத்துக்குள்ள கொண்டு வருவதற்கு தடை விதிக்கப்படுகிறதுன்னாங்க. அதுல மிக முக்கியமானது பட்டாசு. ஆனா பாருங்க, பெரிய பெரிய பட்டாசை கையில வச்சுக்கின்னு மீடியாலே போஸே கொடுக்குறாங்க பாத்துக்கங்கன்ட்டு. மாநாடு நடக்கிற இடத்தை சுத்தி பெரிய பெரிய சரமா வெடிச்சிருக்காங்க. சில பேர்களை பார்த்து, சில பேருக்காக கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து இது விசிலடிச்சான் குஞ்சுகள் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளை பார்த்து சொல்லக்கூடாதுன்ட்டு விஜய் அவர்கள் சொன்னது.
சொசைட்டிக்காக வாழேந்தி நிக்க போற கூட்டம், நம்ம மண்ணை வாழ வைக்கிறதுக்காக அரசியல் வாழேந்தி நிக்க போற கூட்டம். எஸ்.
அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் கூட இருக்கிற கூட்டங்கள் அனைத்தும் போருக்காக கிளம்புற பெரிய மகத்தான படையை போல இருக்கணும்னு சொல்லி. ஆனா பாருங்க, அதுவும் வேஸ்ட். அங்க பாருங்க, ஒரு சிலருக்காக கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து அந்த மாதிரி சொல்லிக்கோங்க, ஆனா எங்களுக்காக கூடுகின்ற கூட்டம் பொறுப்பு மிக்க கூட்டம்ன்ற ரேஞ்சில் பில்டப் பண்ணார் இல்லைங்களா? நடு ரோட்ல டிராபிக் எல்லாம் நிறுத்தி டிஸ்டர்ப் பண்ணி என்ன மாதிரி ஆட்டம் ஆடுறாங்க பாருங்க. சமதர்மம், சமநீதி, சமூக நீதி, இதுவே எங்களது கொள்கை கோட்பாடு எல்லாமேன்னு சொன்னார் இல்லைங்களா? எது சமதர்மம், எது சமூக நீதி, எது சமநீதிங்க? இப்போ உதாரணத்துக்கு விஜய் அவர்கள் பேசி முடிச்சிட்டாரு. பேசி முடித்த பிறகு கடைசியாக நான் போறேங்க, இந்த மாநாட்டு திடலில் கலந்து கொள்ள வந்த மக்கள் கடைசி தொண்டன் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாம வெளியே போனதுக்கு அப்புறம், எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, நல்லபடியா போய் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம், வீட்டுக்கு கிடையாது, பந்தலை விட்டு வெளியே போய் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் கடைசியா போறேன்னு சொன்னா மகத்தான அரசியல், மக்களுக்காக பண்ற அரசியல், சமதர்மம், சமநீதி, சமூக நீதியோடு எல்லா மக்களையும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்றது ஓகே. ஆனா இங்க எப்படிங்க, பேசி முடித்த கையோடு முதல்ல எஸ்கேப் ஆனதே விஜய் அவர்கள் தான். எத்தனை கார்கள் அணிவகுத்து பாதுகாப்போடு அந்த திடலை விட்டு வெளியே போறாரு பாருங்க. கேட்டாக்கா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அதுக்காக என்னங்க மக்களோட மக்களாக பை வாக்கிங்ல போக சொல்றீங்களான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி பஸ்லயும் போக முடியாது, கூடவே தொண்டர்கள் போடுவோம், அதுவும் லாஜிக் கிடையாது. ஆனால் இது பண்ணலாம் இல்லைங்களா? எல்லா மக்களும் வெளியே ஏறினதுக்கு அப்புறம் எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நான் அதுக்கப்புறம் போறேன்னு சொல்லி, ஆனா முதல்ல அங்கிருந்து கண்டுனதே விஜய் அவர்கள் தான். இவர் தான் பாருங்க மக்களுக்கான மகத்தான அரசியலை பண்ற உண்மையான தலைவன்னு வேற யாரும் சொல்ல, அவரே தான் சொன்னது. அதற்கடுத்து எம்மதமும் சம்மதம். இந்த மதத்தை விட்டாங்க அந்த மதத்தை விட்டாங்கன்ட்டு யாருமே சொல்லக்கூடாது. முதல்ல பாருங்க, இந்திய அரசியல் சாசனம் பரிசாக வழங்கப்படுகிறது. என்னப்பா அது, இந்திய அரசியல் சாசனம் மட்டும் கொடுத்துட்டா வேற ஏதாவது யாரா பிரச்சனை பண்ணாங்கன்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்கப்பா, பகவத்கீதை எடுத்து பரிசு கொடுங்க. பகவத்கீதை கொடுத்துட்டீங்களா? என்னப்பா பகவத்கீதை மட்டும் வாங்கிட்டோமே, வேற ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நீங்க குரானை கொடுங்க படுத்துன்னு வந்து. ஆஹா, பகவத்கீதையும் குரானும் வாங்கிட்டோம், நடுவில் வேற யாராவது வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா எதுக்கும் நீங்க பைபிளையும் கொண்டு வந்து கொடுங்கப்பா பரிசு. அரசியலமைப்பு சாசனம், பகவத்கீதை, குரான், பைபிள் எல்லாத்தையும் வாங்கிட்டோம் பாத்துக்கோங்கப்பா. யாருக்கும் யாரும் நாங்க எதிரி கிடையாது, யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது. பெரியார் அவர்களை எங்க கட்சியோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அவருடைய கடவுள் மறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் எந்த நம்பிக்கைக்கும் எந்த மதத்திற்கும் எந்த கடவுளுக்கும் எதிரானவர்கள் அல்ல என்பதை ஃபர்ஸ்ட் மேடையிலே சொல்லிடுறோன்ட்டாரு.
பெரியார் எங்க கொள்கை தலைவர். பெரியார் சொன்ன கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் நாங்க கையில் எடுக்க போறதே இல்லை.
அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, திமுக கட்சி மாதிரி நாங்க கிடையாதுங்க, நாங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கைலாம் எங்க கிட்ட கிடையாது அப்படின்றாரு. ஆனா பாருங்க, இந்த மாதிரி திமுக மாதிரி இல்லை இல்லைன்ட்டு கடவுளுக்கு எதிரானவர்கள் இல்லைன்னு சொல்றவங்க எல்லாருமே கொஞ்சம் வருஷங்கள் பின்னோக்கி வரலாற்றை திரும்பி பார்க்கணும். கலைஞர் அவர்கள் அவருடைய நிலைப்பாட்டை, இந்த கடவுள் மறுப்பு சம்பந்தமான நிலைப்பாட்டை 1952ஆம் ஆண்டில் வெளிவந்த பராசக்தி திரைப்படத்திலே சொல்லியிருக்காரு. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், ஆமாம் பண்ண, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்க கூடாது என்பதற்காக. பூசாரி அடிச்சிங்களாமே, இல்லைன்னு சொல்லவில்லையே, ஆமா அடிச்சேன், ஆனால் அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக. ஊருக்குள்ள கோவிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியோ, இருக்கிற கோவிலுக்குள்ள பூசாரி பூஜை பண்ணவே கூடாதுன்னு சொல்லியோ, இல்ல பூசாரி என்பவரை ஊருக்குள்ள நான் எங்கேயுமே பார்க்க கூடாதுன்னு சொல்லியோ அடிக்கலங்க. இதன் பெயரால் ஊரை ஏமாத்தாதீங்க, ஏமாத்துறவங்கள நான் அடிச்சேன், அதற்கு நான் எதிரானவன்ட்டு 1952ஆம் ஆண்டிலேயே கலைஞர் அவர்கள் இதை போன்ற விஷயத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவா மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காரு. அவர் சொன்னது ஒண்ணு, விஜய் அவர்களை போன்றவர்கள் புரிஞ்சுக்கிறது ஒண்ணு. அடுத்த கட்டமாக அவர் என்ன சொன்னாருங்க,
ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரத்தை எதிர்க்கிறது தானே அது.
ஊழலை பத்தி சொன்னாரு. தமிழ்நாடு முழுக்க மலிந்து கிடக்கும் ஊழல், எங்கு பார்த்தாலும் கொட்டி இருக்கிற ஊழல். அந்த கொட்டி இருக்கிற ஊழலுக்கு நடுவே தான் பாருங்க நடத்தப்படுகின்ற ஊழல் ஆட்சி.
ஆனா இந்த கரப்ஷன் இருக்கே, அது எங்க ஒளிஞ்சிருக்கு, எப்படி ஒளிஞ்சிருக்கு, எந்த ஃபார்ம்ல ஒளிஞ்சிருக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. கருத்தியல் பேசி கொள்கை நாடகம் போடும், கலாச்சார பாதுகாப்பு வேஷமும் போடும். அதுக்கு முகமே இருக்காது, முகமுடி தான் இருக்கும். முகமுடி தான் முகமே. இப்படி முகமுடி போட்ட கரப்ஷன் கபடதாரிகள் தான் இப்போ நம்ம கூடவே இருந்துகிட்டு இப்போ இங்க நம்மள ஆண்டுகிட்டு இருக்காங்க. எஸ்,
ரெண்டே ரெண்டு விஷயம்தான் விஜய் அவர்கள் கட்சியோட பிரதான கொள்கைன்றாரு. ஒன்று, பிளவுவாத அரசியலுக்கு எதிரானவராம்.
நம்மளுடைய ஒரு எதிரி பிளவுவாத சக்திகள்,
இன்னொன்னு கரப்ஷன் கபடதாரிகளுக்கு எதிரானவராம்.
நம்மளோட இன்னொரு எதிரி இந்த கரப்ஷன் கபடதாரிகள்.
யாரு எதை பேசுறதுன்னு விவஸ்தையே இல்லாம போச்சுன்னு கவுண்டமணி சொல்ற டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. கரப்ஷன் கபடதாரிகள்னு அடுத்தவங்களை பார்த்து சொல்றதோ, இல்ல மலிந்து கிடக்கும் ஊழல்னு பேசுறதோ, இதெல்லாம் நமக்கு தகுமாங்க?
அடாடாடாடாடா, இந்த ஊழல் இருக்கே, அது அப்படியே எல்லார் வாழ்க்கையிலையும் பழகி போய் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது ஒரு வைரஸ் மாதிரி அப்படியே பரவி கிடக்கு.
உதாரணத்துக்கு விஜய் சார், மற்ற துறைகளை விடுங்க, தமிழ்நாட்டில் நீங்க இருக்கிற சினிமா துறையை சுத்தியே எவ்வளவு கரப்ஷன், எவ்வளவு ஊழல், எவ்வளவு வரி ஏய்ப்பு, எவ்வளவு அநியாய அக்கிரமம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க மாட்டோம். எல்லாமே உங்களுக்கு தெரியுமே. நீங்க இருக்கிற சினிமா துறையை சுத்தியே இவ்வளவு அநியாய அக்கிரமம் நடந்துட்டு இருக்கு ஊழலின் பெயராலேயே. சினிமா தியேட்டர்ல 4 காட்சிகள் தான் முறையானது. என்றைக்காவது ஒரு நாள் வருஷத்துல ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விசேஷமான பண்டிகை வருகின்ற ஏதாவது ஒரு நாட்கள்ல சிறப்பு காட்சிகள் போடுவாங்க. அது கூட 5 காட்சிகள் வரைக்கும். ஆனா இப்போ எப்படிங்க, நூன் ஷோ 11:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே விடிய காலை 3:30 மணிலேருந்தே ஷோ ஸ்டார்ட் ஆயிடும். 3:30 மணிக்கு ஒரு ஷோ, 6:30 மணிக்கு ஒரு ஷோ, 9:30 மணிக்கு ஒரு ஷோன்ட்டு அதற்கு பிறகுதான் நூன் ஷோ ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் எந்த கணக்குல போய் சேருங்க? 4 காட்சிகள் ஓட வேண்டிய தியேட்டர்ல 7-8 காட்சி ஓடுற அந்த சிறப்பு காட்சிகளுக்கு வசூல் பண்ற டிக்கெட்டு துட்டு காசு 100 ரூபாய் முறையான டிக்கெட்டு. ஆனா பாருங்க, 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் 2000 ரூபாய் வரைக்கும் விற்கிறோம். இந்த காசெல்லாம் எந்த கணக்குல போய் சேருங்க? ஊழல்ல போய் சேரும். 100 ரூபாய் தான் முறையான டிக்கெட்டு காசு, அது கணக்குல போய் சேர்ந்துரும். அந்த 100 ரூபாய்க்கு மேல எவ்வளவு துட்டு வச்சு விற்கிறோமோ அந்த காசு எல்லாமே கணக்கு காட்டப்படாத பிளாக் மணில போய் சேர்ந்துரும், கருப்பு பணத்துல.
ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரத்தை எதிர்க்கிறது தானே அது.
கரப்ஷன் கபடதாரிகளுக்கு எதிரானவர்கள். சம்பளம் சம்பளம் நடிகர்கள் வாங்குற சம்பளம் என்றைக்காவது எந்த ஒரு நடிகராவது நான் ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு இவ்வளவு தான்ப்பா சம்பளம் வாங்கியிருக்கேன், அது 10 கோடியோ 5 கோடியோ 50 கோடியோ 100 கோடியோ 150 கோடியோ 200 கோடியோ எத்தனை கோடிகள் வாங்கினாலும் என்னோட அக்ரிமெண்ட்டை பார்த்துக்கங்கப்பா. ஏன் மற்ற நடிகர்களை விடுங்க, ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே கரப்ஷன் கபடதாரிகள், நான் மட்டும்தான் இப்போதைக்கு சுத்தப்படுத்த வந்த தூய்மையானவன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சுத்தி நிற்கார் இல்லைங்களா விஜய் அவர்கள். அவர் என்றைக்காவது ஏதாவது ஒரு திரைப்படத்துல வாங்கின சம்பளத்தோட அக்ரிமெண்ட்டை காட்டியிருக்காரா? பாத்துக்கங்கப்பா, நான் நீட் அண்ட் கிளீன் ஸ்லேட்டா இருக்கிறேன். நான் இதற்கு முன்பாக நான் முதல் முதல்ல அறிமுகமாகும் போது எங்க அப்பா படத்தில் அறிமுகமான சம்பளம்லாம் அந்த அளவுக்கு இல்லை. அதற்கு அடுத்தடுத்து நான் நடிச்ச அந்த காலத்தில் நடித்த படங்கள்லாம் ஒரு 50 லட்சம், 1 கோடி, 2 கோடி, 3 கோடி, 4 கோடி. இன்றைக்கு நான் கடைசியாக நடித்த கோட்டு படத்தில் 200 கோடி வாங்கியிருக்கேன். என்னோட அக்ரிமெண்ட்டை பார்த்துக்கோங்க, முறையா ஒயிட்ல தான் வாங்கியிருக்கேன், அதுக்கு முறையா டாக்ஸ் எல்லாம் கட்டிட்டேன், இந்தாங்க என்னோட அக்ரிமெண்ட். என்றைக்காவது அவர் வாங்கின சம்பளத்தோட ரிசிப்டை காட்டியிருப்பாரா? அட இதற்கு முன்பாக காட்டினாலும் மற்றவங்களை கரப்ஷன் கபடதாரிகள்னு சொல்ற அந்த மேடையில, அந்த மாநாடு நடக்கிற மேடையில ரிசிப்டை காட்டிக்க வேண்டியதுதானே. பாருங்க மக்களே, 200 கோடி நான் வாங்கியிருக்கேன், நான் அதுக்கு டாக்ஸ் கட்டியிருக்கேன், அந்த 200 கோடியில் தான் இப்போ மாநாட்டில் எடுத்து ஒரு 80 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்ட்டு காட்டுங்க.
ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரத்தை எதிர்க்கிறது தானே அது.
மக்களுக்கு வீசி அடிக்கிற வாட்டர் பாட்டில இருந்து கொடுக்குற பிஸ்கெட் பாக்கெட்ல இருந்து அங்க வச்சுக்கிற தண்ணி டேங்க் வரைக்கும் எல்லாமே பாருங்க, ஸ்பான்சர்ஸ் ஸ்பான்சர்ஸ் ஸ்பான்சர்ஸ். தண்ணி தொட்டியில இருக்கிற அந்த கம்பெனியோட பேர் தான் பெரிய அளவுல இருக்கே தவிர, ஆனா உள்ள இருக்கிற தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லை. கட்சி ஆரம்பிச்சு முதல் முதல்ல நடத்தப்படுகின்ற அந்த மாநாட்டையே முன்னுதாரணமாக நீட்டா முறையாக இவரால் நடத்த முடியல. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து துறைகளும் செயலிழந்து நிக்குதுங்களாம். சிறுபான்மை பெரும்பான்மைன்னு மத ரீதியாக மக்களை பிரிச்சு வச்சு பிளவுபடுத்தி அதற்கு ஒரு பேரும் சூட்டி, திராவிட மாடல்னு ஒரு பேரும் சூட்டி மக்களை ஏமாத்தின்னு ஆட்சி நடத்தினுக்கிறாங்க.
ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறது ஒரு வேலையா போச்சு. மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க.
அவர் பேசின விஷயத்தை நாங்க ஏதோ திரிச்சோ எடிட்டிங் பண்ணியோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட்டியோ குறைச்சோ நாங்க சொல்லலைங்க. அவர் மேடையில ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிக்கும் போதே மற்ற கட்சிகளை போல நம்ம அடுத்த கட்சியில திட்டி அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க இப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்கன்னு நம்ம வந்து பேச தேவையில்லை. நம்ம டீசெண்டா நீட்டா அரசியல் பண்ணுவோம்னு பேச ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே அப்பவே பாருங்க, அவர் சொன்ன வாக்குல இருந்து ஸ்கிப் ஆகி திமுக கட்சியை திட்டுவதையே அவருடைய கொள்கையாக எடுத்துருக்காரு.
இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா?
அப்ப மோடி அவர்கள் கட்சியை குறித்து, ஏன்னா அவங்க தானே பிரதானமாக ஒன்றிய அரசுல ஆட்சியில் இருக்கிறாங்க, அந்த கட்சியை குறித்தோ அந்த ஆட்சியை குறித்தோ எதுவும் பேசலையா? பேசினாரு. ஈயம் பூசினா மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்னு சொல்ற மாதிரி பிளவுவாத அரசியல் பிளவுவாத அரசியல்னு அதை ஒரு கொள்கையா கையில் எடுத்துனுக்காரு. ஆனா பிரதான எதிரி என்பது திமுக தான். மிக முக்கியமாக அவர் பேசின பேச்சிலேயே இந்த தவளை தன்வாயால் கெடுன்ற ரேஞ்சில் கூட்டத்தை பார்த்தோன்னு உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை உளறிருக்காருங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு எதிராக யாராவது புது கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு கலரை பூச வேண்டியது, இவன் ஏ டீம் இவன் பி டீம்னு சொல்லி, ஆனா எங்க கிட்ட அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார் பாத்தீங்களா, மோடி மஸ்தான் வேலையெல்லாம் காட்டாதீங்க.
அதாவது யார் அரசியலுக்கு வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கலர் அவங்க மேல பூசிட்டு இனிமே அவங்களை எதிர்க்கிறவங்களுக்கு இந்த கலரை பூசுறது அந்த கலரை பூசுறதுன்னு என்னதான் நீங்க அந்த மோடி மஸ்தான் வேலையை செஞ்சாலும் ஒண்ணு நடக்க போறது.
அப்ப மோடி மஸ்தான் வேலை காட்டாதீங்கன்னு சொன்னா அந்த பேர் மூலமாக எதை கன்வே பண்ணியிருக்காரு? தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சிறுபான்மைன்னு பிளவுவாத அரசியலை பண்ணிக்கின்னு புது புது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஏ டீம் பி டீம்னு கலரை பூசிக்கின்னு மோடி மஸ்தான் வேலைலாம் காட்டாதீங்கன்னு சொன்னா, அப்போ மோடி அவர்கள் பேரை வச்சுதான் நீங்க தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தின்னு திராவிட மாடல் ஆட்சி பண்ணினுக்கிறீங்க. நீங்க அவர் நல்லவர் வல்லவர், நம்ம நாட்டை அதிகப்படியாக பொருளாதார ரீதியிலாக உயர்த்த வந்தவர் உயர்த்தி நிற்காரு. ஆனா நீங்க தான் அவரை தமிழ்நாட்டில் எதிரி மாதிரியே மோடி மஸ்தான் வேலை காட்டி சித்தரிச்சு நிற்கிறீங்கன்ட்டு அவரே பாருங்க தவளை தன்வாயால் கெடுன்ற ரேஞ்சில் உண்மையை உழையிட்டு இருக்காரு.
மோடி மஸ்தான் வேலையை செஞ்சாலும் ஒண்ணு நடக்க போறது.
ஏன்னா தமிழ்நாட்டில் புது கட்சி ஆரம்பிச்சா அவங்களுக்கு ஏ டீம் பி டீம்னு கலர் பூசுறது, தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சிறுபான்மைன்னு பிரிச்சு வச்சு அரசியல் செய்யற மோடி மஸ்தான் வேலையை காட்டாதீங்கன்னு இந்த இடத்துல மோடின்ற பெயரை குறிப்பிட்டு வேற மாதிரி திருச்சி சொல்லும் போது அப்ப அதோட அர்த்தம் அதுதானே.
மோடி மஸ்தான் வேலையை செஞ்சாலும் ஒண்ணு நடக்க போறது.
மோடி அவர்கள் பேரை சொல்லி சொல்லி தான் நீங்க தமிழ்நாட்டில் மக்களை ஊரை ஏமாத்தினுக்கிறீங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. மோடி அவர்கள் நல்ல அரசியல் பண்ணுகாரு. இங்கதான் கரப்ஷன் கபடதாரிகள் பிளவுவாத அரசியல் பண்ணுகிறாங்க பிரிச்சு வச்சு.
ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறது ஒரு வேலையா போச்சு.
விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசின இந்த மாதிரி பேச்சுக்கு அப்புறம் ரெண்டு பெரும் கட்சியை அவரோட கட்சியோட பிரதான எதிரியாக நினைக்கிறாரு. ஒன்று திமுக கட்சி, இன்னொன்று மோடி அவர்கள் கட்சின்னு சொல்றாரு. ஆனால் மோடி அவர்கள் கட்சியை குறித்து எந்த ஒரு இடத்துலையும் அவர் அதிகப்படியாக விமர்சனம் பண்ணவே இல்லையே, எதிர்த்து பேசவே இல்லையே. அவர் பேசின அந்த 44 நிமிஷத்தில் அதிகப்படியாக அவர் தாக்கி பேசியது அனைத்தும் திமுக கட்சியை குறிப்பிட்டு தான். அப்போ திமுக கட்சி தான் இப்போதைக்கு பவர்ல இருக்காங்க. அவங்கள அதிகப்படியாக தாக்கி பேசி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பட்சத்தில் தான் நம்ம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் அப்படின்ற ஒரு அதிகார போதை தலைக்கு ஏறிச்சு. அதனால தான் பாருங்க, இவர் தமிழ்நாட்டை குறித்து அவ்வளவு பேசுறாரு இல்லைங்களா? இவர் பேசுற அளவுக்கு தமிழ்நாடு அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியா இருக்குதுங்களா?
மிகப்பெரிய ஏமாற்று சக்திகளோட பிடியிலிருந்து தமிழ்நாட்டை முழுமையா மாற்ற ஒரு முதன்மை சக்தியா இருந்து
எந்த துறையை இவர் குறித்து பேசினாலும், அது கல்வியா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி ஆகட்டும், ஜிடிபி ஆகட்டும், எல்லாத்துலயுமே தமிழ்நாடு தான் நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களை காட்டிலும் சிறந்து விளங்கி நம்பர் 1 இடத்துல இருக்கு. ஆனால் அப்படி வளர்ந்து உயர்ந்திருக்கிற தமிழ்நாட்டை இவர் எந்த அளவுக்கு தாழ்த்தி பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு தாழ்த்தி பேசியிருக்காரு. நான் வந்தா இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்ட்டு. சரி, வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போறாருங்க? இப்ப வந்ததுக்கு அப்புறம் நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்ட்டு எப்படி பண்ணணும்னு நினைச்சாலும் ஒட்டுமொத்தமான அதிகாரத்தை மத்திய அரசு தான் கையில வச்சுட்டு இருக்காங்க. அப்படி மத்திய அரசு மொத்தமான அதிகாரத்தை கையில வச்சுன்னு எல்லா மாநிலத்தையும் அடக்கி ஒடுக்கி வச்சுருக்கிற அந்த மத்திய அரசை குறித்து ஒரு வார்த்தை பேசலையேங்க விஜய் அவர்கள். அதே மாதிரி ஓனனை பார்த்து உன் முதுகு கோணலும் ஒட்டகம் சொல்ற ரேஞ்சில் வாரிசு அரசியலை குறித்து பேசினாரு. இப்போ அரசியல்ல வாரிசு அரசியல் எதுக்காக இருக்குன்ட்டு நம்ம ஒரு தனி காணொலியே பதிவு பண்ணியிருந்தோம். சப்பக்கட்டு கட்டி இல்லை, நியாயமான கருத்தை முன்னிறுத்தி. இப்போ அடுத்தவங்களை பார்த்து வாரிசு அரசியல்னு சொல்ற விஜய் அவர்கள் யாருங்க? எந்த ஒரு சினிமா பின்னணி இல்லாமல் துணை நடிகராக கூட்டத்தோட கூட்டமாக நின்று அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வளர்ந்து ஹீரோ அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தாரா? அடுத்தவங்களை பார்த்து வாரிசு அரசியல்னு சொல்லப்படுகின்ற விஜய் அவர்களே வாரிசு நடிகர் தானே. பிரபலமான இயக்குனரான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவரோட அப்பாவோட முகவரியை பயன்படுத்தி தான் அவருக்கென்று ஒரு அடையாளத்தையே உருவாக்கியிருக்காரு. ஓனான பார்த்து உன் முதுகு கோணலும் ஒட்டகம் சொல்ற மாதிரி நம்ம அடுத்தவங்களை பார்த்து வாரிசு அரசியல் வாரிசுலாம் பேசலாமா சார்? எல்லாத்தையும் பேசிட்டு என்ன ட்ரோல் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஏற்கனவே மீடியா ட்ரோல் நடந்துனுக்குது, சோசியல் மீடியா ட்ரோல் நடந்துனுக்குன்னு சொல்றாரு. இப்போ ட்ரோல் சும்மா பண்ணுவாங்கல்லங்க, ட்ரோல் பண்ற அளவுக்கு ஏன் வச்சுக்கணுங்க?
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
ரொம்ப டாப்ல இருக்கிற நடிகர் பா இவருன்னு மற்றவங்க சொன்னா பரவாயில்ல, இவரே தான் சொல்லுகிறாரு, நான் ரொம்ப டாப்ல இருக்கிறேன் இப்போ நான், ஆனா அவ்வளவு டாப்பான இடத்த விட்டு நான் அரசியலுக்கு வந்திருக்கேன்னு சொன்னா மக்களுக்காக அப்படின்ட்டு. யார் வர சொந்துங்க? யாராவது ஒட்டுமொத்தமான கோடிக்கணக்கான மக்கள் விஜய் அவர்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி நீங்க வந்தாதான் தமிழ்நாடு வீடியோன்னு கூப்பிட்டாங்களா? கையை பிடிச்சி இழுத்தாங்களா? இவரா ஏதோ ஒரு சுயநலத்திற்காக ஏதோ ஒரு தன்னுடைய தேவைக்காக வந்துட்டு, ஆனா பாருங்க மக்களுக்காக வந்திருக்காராம் டாப்பான இடத்த விட்டுட்டு. அப்படி டாப்பான இடத்த விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கான்னு சொல்லி கூட்டப்பட்ட இந்த மாநாடு நடந்த சமயத்துல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அதாவது விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கி முதல் முதலாக நடத்தப்பட்ட மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க. உலக சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு லட்சக்கணக்கான கூட்டம் விஜயகாந்த் அவர்கள் மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்ப இதன் மூலம் விஜய் அவர்களுக்கு என்ன கன்வே பண்ணியிருக்காங்க? தம்பி தம்பி விஜய் அவர்களே, அவ்வளவு லட்சக்கணக்கான கூட்டம் கூடிய விஜயகாந்த் அவர்களுக்கே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அளவுக்கே ஓட்டு விழுந்தது. மேலும் ஒரு கட்டத்துக்கு மேல அதிமுக கட்சியோட கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். இன்றைக்கு விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு எங்க தேமுதிக கட்சியோட ஓட்டு சதவீதம் சுத்தமாகவே கேள்விக்குறியாயிடுச்சு. ஸோ யோசிச்சு பார்த்துக்கோங்க தம்பி விஜய் அவர்கள் இதன் மூலம் கன்வே பண்ணியிருக்காங்க. நேரா கட்சி ஆரம்பிக்கிறோமா, படிப்படியா முன்னேற்றம் என்பதே பார்க்கக்கூடாது. இந்த அண்ணன் தம்பி அமெரிக்க மாப்பிள்ளை அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ சார்னு சொல்ற மாதிரி வந்தா சிஎம்மா தான் வருவேன். சிரஞ்சீவி ஞாபகம் இருக்குங்களா? ஆந்திரா மாநிலத்தையே ஒட்டுமொத்தமா ஸ்தம்பிக்க வச்ச அவர் முதல் கட்சி ஆரம்பிச்சு நடத்திய மாநாடு, ஒட்டுமொத்த ஆந்திராவையே ஸ்தம்பிக்க வச்ச மாநாடு. என்னப்பா ஒரு அரசியல் கட்சி மாநாடுக்கு இவ்வளவு கூட்டம் வருமா, பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாகுதுன்ட்டு நடுங்குனாங்க எல்லாரும். ஆனால் அப்படி எல்லாரையும் நடுங்க வச்ச கூட்டம் கூடிய சிரஞ்சீவி பிரஜாராஜ்யம் பார்ட்டியோட நிலைமை இன்றைக்கு என்னன்ட்டு கொஞ்சம் திரும்பி பார்க்கறது விஜய் அவர்களை போன்றவர்களுக்கு நல்லதா இருக்கும். 234 தொகுதியிலையும் நம்ம நின்னு மக்கள் கொடுக்கிற ஓட்டு மூலமாக பிரம்மாண்டமான ஆட்சி அமைக்க போறோம்னு பில்டப் பண்ணிட்டு கடைசியாக விட்டாரு பாருங்க கூட்டணியை குறித்து.
நம்மளை நம்பி நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்களிப்பு தந்து அதிகார பகிர்வு செய்யப்படும்.
எங்க கூட கூட்டணியில் வரவங்களுக்கு ஆட்சியில் அதிகாரம், ஆட்சியில் பங்கு கொடுப்போன்ட்டு யாருக்கு அழைப்பு விடுத்து யாரை மனதில் வைத்து சொல்றாருங்க? சமீபத்துல விசிகா திருமாவளவன் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ, ஆட்சியில் அதிகாரம் பங்கு கேட்டு அவர் பேசியதாக சொன்ன வீடியோ வைரல் ஆச்சு. ஒருவேளை எங்க கூட கூட்டணிக்கு வந்துருங்க, நாங்க உங்களுக்கு ஆட்சியை பிடிச்ச உடனே ஆட்சியில் அதிகாரம் பங்கு கொடுக்குறோன்ட்டு டைரக்டா விசிகாக்கு தான் இவர் அழைப்பு விடுக்கிறார்னு இவர் பேசிய பேச்சிலிருந்து பரவலான விமர்சனம் வந்துட்டு இருக்கு. சோ கட்சி ஆரம்பித்து நடத்தப்பட்ட முதல் மாநாட்டிலேயே ஏராளமான எக்கச்சக்கமான ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்த நிலையில் அதை போல மீண்டும் இன்னொரு முறை நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த மதுரை மாநாட்டில் ரொம்ப உஷாரா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, எவ்வளவுதான் பார்த்து பார்த்து என்ன பண்ணாலும் எக்கச்சக்கமான சொதப்பல் அந்த மதுரை மாநாட்டில் நடக்கும். ஏன்னு கேளுங்க.
இன்னும் கேட்கப்படாது.
அந்த போர்ஷனுக்கு இந்த இடத்துல வேலையே கிடையாது. இந்த இடத்துல ஏன்னு கேட்டாகணும். ஏன்னு கேட்டீங்களா? ஏன் தெரியுங்களா? உயிரற்ற கட்டவுட்டுக்கு குடங்குடமா பாலை ஊத்தி பாலபிஷேகம் பண்ணி தீபாராதனை காட்டி தேங்காய் உடைக்கிற அந்த உயிரற்ற கட்டவுட்டுக்கு சொந்தமான ஹீரோ முன்னாடி வந்து நிற்கிறாருன்னு சொல்லும் போது, உயிரற்ற கட்டவுட்டியே கொண்டாடும் போது அந்த ஹீரோவை பார்க்கிற ஆர்வத்துல இருக்கிற அந்த கூட்டங்கள் கலந்து கொள்ளும் அந்த மாநாட்டுல சொதப்பல் நடக்காது அப்படின்னு என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கண்டிப்பாக சொதப்பல் நடக்கும். மேலும் அதையும் தாண்டி அந்த இடத்துல ஏன் சொதப்பல் நடக்கும்னு சொல்றோம்னு சொன்னா அதை பாருங்க, மாநாடு நடைபெறும் அந்த நாள்ல ஒரு காணொலி வெளியிடும் போது ஒட்டு மொத்தமா சொல்லிடுவோம். இந்த காணொலிக்குள்ள வந்த மலரும் நினைவுகள் பிளாஷ்பேக் மாநாட்டில் நடந்த அந்த அக்கிரம அநியாயத்தை குறித்தும் வரப்போற மாநாட்டை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.